ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் சர்வீஸ் ரோடு, பனமரத்துப்பட்டி பிரிவு போகிற ரோடு. இதுதான் பனமரத்துப்பட்டி பிரிவு. ஓம் சக்தி கோயில் இருக்குது. பனமரத்துப்பட்டி பிரிவு நீங்கள் தாண்டின உடனே, அதாவது பொய்மான் கரடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த வீடு வந்து கட்டி பாதியிலே நிற்கிற வீடு. முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி எழுபது சதுரடி மேற்கு. சரிங்களா? நான் துல்லியமாக இந்த வீட்டோட அட்ரஸ்ஸு, போகிற ரூட்டு எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்படிங்கிறப்ப நீங்கள் இதை புரிஞ்சிக்கணும். இந்த ஓ வீட்டு ஓனரு எனக்கு டைரெக்டாக தெரியுங்கிற நம்பிக்கையில் ஒரு தான் அட்ரஸ். இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். சரிங்களா? கருப்பட்டி கேப்பார் இருக்கும். இதுக்கு ஒரு ஒட்டி உள்ளே போனீங்கன்னா பொய்மான் கரடு. வீடு நிறைஞ்ச பகுதி, ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச பகுதி. நான் வீட்டையும் காமிச்சிருப்பேன். நான் திரும்பவும் சொல்ல வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு தெளிவாக தெரிஞ்ச ஒரு சொத்து. விசாரிக்க போய் நீங்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறனால தான் இவ்வளோ பர்ஃபெக்டாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் வீட்டை காட்டுறேன் பாருங்கள். வீடு நிறைஞ்ச பகுதி. பைபாஸ் பக்கத்தில் இப்படி ஒரு சொத்து கிடைக்காது. ஏன்னா கொஞ்சம் தூரம் வெளியே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பைபாஸு, சுற்றியும் வீடு இருக்கும். அதையும் காமிச்சிருக்கேன். இப்போது நான் உங்களுக்கு வீட்டையும் தெளிவாக காமிக்க போகிறேன். சரிங்களா? நாட்டு செங்கல்ல கட்டின ஒரு வீடு. சொந்த யூஸ்க்காக கட்டினாங்க, இப்போ கட்ட முடியல அப்படின்னு நிற்கிது. இதுதான் அந்த வீடு. சரிங்களா? இதுதான் அந்த வீடு. நல்லா இருபது அடி அகலங்க. இருபது அடி அகலத்தில் கட்டியிருக்காங்க. நல்லா பேஸ் மட்டம் உயரமாக போட்டு நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குது. வர வழியிலையும் வீடு இருக்குது. அதையும் உங்களுக்கு தெளிவாக நான் காமிச்சிருக்கேன். இந்த சொத்துக்கு சொந்தக்காரர் எனக்கு தெளிவாக தெரியும். டாக்குமெண்ட் நம்ம கையில் தான் இருக்குது. மெயின் பாயிண்ட் அதுதான். இதை விசாரிக்குங்கிற பேரில் நீங்கள் போய் போலி மீடியேட்டர்கிட்ட மாட்டிக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இபி கம்பம் பக்கத்துலேயே இருக்குது. சரிங்களா? அதையும் காமிச்சிருக்கேன். இதுதான் அந்த பில்டிங். சரிங்களா? பர்ஃபெக்டாக பேஸ் மட்டும் நல்லா உயரமாக போட்டு எழுப்பியிருப்பார். மேலே நான் ஏறுறேங்க, தம் கட்டி மேலே ஏறுறேன். அப்படிங்க அப்பா, ஆ மேலே ஏறிட்டேன். ஓகேங்களா? எடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு போர்ட்டிகோ, நல்லா அற்புதமான போர்ட்டிகோங்க. நாலுக்கு நல்லா ஒரு நாலு டூ வீலர் நிப்பாட்டலாம், அந்தளவுக்கு ஒரு போர்ட்டிகோ. இதுதான் அந்த போர்ட்டிகோ. இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் போட்டிருக்காரு. ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்று இருக்குது. சந்து விட்டு கட்டியிருக்காருங்க. இங்கே வந்து சந்து விட்டு கட்டியிருக்காரு. பின்னால் வரையும் போகலாம். காம்பவுண்டு வேணாலும் போட்டுக்கலாம். இது ஒரு போர்ட்டிகோங்க. நாலு அடி அகலம்.
ஆறு அடி நீளம் போர்ட்டிகோ. அடுத்தது நீங்கள் ஹாலுங்க. பத்துக்கு பதினாறு ஹாலு. பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. போர் இருக்குங்க. போர் போட்டாச்சுங்க. இப்போ நான் கிச்சன் காட்டுறேங்க. இதுதான் அந்த கிச்சனு. நாலுக்கு ஆறு கிச்சனுங்க. நாலுக்கு ஆறு கிச்சனு. இது பெட்ரூமுங்க. பத்துக்கு பத்து பெட்ரூமு. நல்ல ஒரு அட்டாச் பாத்ரூமு. சொந்த யூஸுக்காக கட்டின பில்டிங்க. அப்படியே பாதியில் காசு இல்லாமல் நிற்கிது. சரிங்களா? இப்போ நான் பில்டிங்க்கு பின்னாடி போகிறேங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா டேங்கெலாம் கரெக்டாக கட்டியிருக்காருங்க. இதான் பாருங்கள் டேங்கு, வாட்டர் டேங்கு. இங்கே ஒரு இது இருக்குங்க, பாத்ரூம் இருக்குங்க.